இன்றைக்கு நான் சுபேஷனும் போய் அஸ்மியை கூட்டிக்கொண்டு அக்காக்களோட சேர்ந்து அஸ்மிக்கு sopping செய்ய போகிறோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க. ஹாய் பூ, என்ன வேண்டு?
ஹாய், வணக்கம்.
ஆ
welcome, நல்ல welcome.
ஆரை கேட்டு வந்த நீங்கள் இங்கே என்ன சொல்லி அனுப்பிவிட்டேன் உங்களை திருப்பி சீ தரட்டான் பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் போட்டு சம்பல் போட போகிறேன். அதையும் உங்களுக்கு சேர் பண்ணுவோம்னு சொல்லி தான் வந்திருக்கேன். உண்மையாக சம்பல் வேறு லெவலில் இருக்குது. நீங்களும் வந்து இப்படி அங்கலங்கால சம்பளை போட்டு சாப்பிட்டு பாருங்க. ஓகே, ஓகே, இதை வந்து நாங்கள் சின்ன சின்னதாக வெட்டுவோம். இதில் எத்தனை ஐட்டம் இருக்குன்னு சொல்லி பாருங்க. சூட மீன் பொரியல், அரக்குலா மீன் பொரியல், அரக்குலா மீன் குழம்பு, கீரை வெள்ளைக்கறி, அமிர்லங்கா சம்பல், பிலாக்கொட்டை பொரியல்.
என்ன வித்தியாசமா இருக்கு?
ஓகே வாங்க, இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த பப்பா பழத்தை போட்டு இதுக்கு போட்டு அடிக்க போகிறோம். மிக்ஸி விடட்டா என்ன கொஞ்சம் வா குடிச்சு காட்டுங்க. இவா கேட்டிருக்கிறா இரவு ஒலிம்பி சாமத்துல நான் ஏசிக்க தான் படுக்கிறேன். நான் ஏசி எனக்கு போடு. நான் என்னன்னு சொன்னவர் எங்கேயோ போய் வகுப்படுத்தணும். என்ன
எங்க?
காலப்படி போன போட்டு.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Ssavlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இப்படி வலிக்கடினு கேட்க தெரியும் எங்கேயோ போக போகிறோன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். அஸ்மின் பிறந்த நாளுக்கு வந்து வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்காங்க. வந்து அண்டைக்கு போய் sopping போய் வந்தாங்க. அப்புறம் வந்து வீட்டை வந்து 2 நாள் உடுப்பு தச்சு கொண்டு வந்தாங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்டைக்கே சொல்லியிருப்பேன், அஸ்மின் பர்த்டேக்காக வந்து அஸ்மியை கூட்டி கொண்டு போய் sopping பண்ணணும். என்னன்னு சொன்னா அவாக்குரிய சாண்டில்கள் மற்ற வந்து அவாக்குரிய அந்த ஜுவல்லரி எல்லாமே எடுக்கணும். அப்போ இன்றைக்கு அஸ்மியை கூட்டி கொண்டு போய் நாங்கள் வந்து sopping செய்ய முடியும்னு சொன்னாங்க. உங்களுக்கு நேற்று உங்களுக்கு தெரியும் அக்கா மிதிச்சு வீட்டை வந்துருந்து நேற்று வந்து கூட்டிகிட்டு போயிட்டு நம்ம அஸ்மியை வந்து கூட்டிகிட்டு போய் கிளிநொச்சியில் நிற்கணும். இன்றைக்கு நான் சுபேஷனும் போய் அஸ்மியை கூட்டிக் கொண்டு அக்காக்களோட சேர்ந்து அஸ்மிக்கு sopping செய்ய போகிறோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே,
ஹாய்.
ஹாய் பூ என்ன வேண்டு?
ஹாய், welcome.
ஆ.
Welcome, நல்ல welcome, நல்ல.
ஆரை கேட்டு வந்த நீங்க? நீங்க இங்க என்ன சொல்லி அனுப்பிவிட்டா உங்களை? திருப்பி அப்பாவோட வேற சொல்லி எல்லாம் அனுப்பிவிட்டா? ஆ.
துணைக்கு வாரேன்னு சொன்னீங்களோ?
இங்க இங்க பாருங்க, என்ன சொன்னான் உங்களுக்கு?
துணைக்கு வாரேன்னு சொன்னீங்களோ?
நான் உங்களுக்கு என்ன சொன்னான்? அப்பாவோட திருப்பி வரையில சொன்னான். நீங்க என்ன பஸ் ஏறி வருவீங்க? ஆ, சொல்லுங்களேன்.
அப்படிலாம் வர முடியாது.
நல்ல பழக்கம் என்ன. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் வீட்டிலேருந்து வெளிக்கிட்டு இங்கே வந்துட்டோம். உங்களுக்கே தெரியும், அஸ்மியை வந்து அக்கா மிச்சா நேற்று வந்து கூட்டிகிட்டு வந்துட்டோம். என்ன சம்பவம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, நேற்று பஸ் ஏற்ற அனுப்பி விட அப்படியே அஸ்மியை தூக்கி ஏற்றி கொண்டு வந்துட்டோம். சரியா? அப்போ அஸ்மி நேற்று ஃபுல்லாக இங்கே நின்றவா நின்றுட்டு அப்போ இன்னைக்கு நாங்கள் வர தாங்க என்ன வர வந்து கேட்டேன். வந்து நீங்கன்னா தனகரி வந்துட்டாங்கன்னுட்டா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா வந்தோடனே கடைக்கெல்லாம் போகணும்னு தான் இருந்தாங்க. அப்போ வேலையா வந்து சுரேசன் அக்கா போயிட்டுனா அப்போ
தொடங்கிட்டு தானா?
ஓகே, வந்தோடனே வந்து கடைக்கெல்லாம் போவோம்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ வித்யாட அம்மா என்னண்டா, பவித்ராட அம்மா என்னண்டா, இதை சாப்பிட்டு போங்கன்னு சொன்னாங்க. பவித்ராட அப்பா என்ன செய்ய போறேன்னு சொன்னா, அம்புர்லங்கா அஸ்மி வந்து என்ன செஞ்சிருக்கா, நேற்று ஆள் மரத்துல மொள மொளன்னு பிடிங்கிருக்கா.
விளையாட்டுக்கு பிடிங்கிருக்கா.
விளையாட்டுக்கு சும்மா பிடிங்கிருக்கா. அப்ப அநியாயமாக்க கூடாதானே. ஓகே, அப்ப ஆள் வந்து விளையாட்டுக்கு பிடிங்கிருக்கிறா. அப்புறம் என் அப்பா என்ன செஞ்சா, இதை வெட்டி தரட்டான் தான் சம்பல் போட போறேன். எப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, இதை வந்து கரட் சீவிர தட்டால தோல் எல்லாத்தையும் சீவிட்டு கரட் சீவிர தட்டால சீவ போறோம். அப்படி சீவி தரட்டாம் பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் போட்டு சம்பல் போட போறேன். அதையும் உங்களுக்கு சேர் பண்ணுவோம்னு சொல்லி தான் வந்திருக்கிறோம். அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா பிளாப்பழம்
பப்பா பழம்
கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். தோலை சீவித்தாமான்னு கேட்டேன். சரி சீவி கொடுப்போம். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஜூஸ் போட போறேன்.
இனியும் பேர் வேற பாருங்க ஏதாச்சும் கொண்டு. ஏன்னா நீங்க மாட்டீங்க.
ஜூஸ் அடிப்பேரா?
ஓ, ஜூஸ் அடிக்கிறவர். அதையும் நாங்க காட்டுவோம்.
அதை நாங்க காட்டுவோம். ஓகே, இப்போ மொதல் மழை மழை என்ன செய்யணும்னு சொன்னா, இந்த அம்புலங்கான தூளை பிஞ்சு அம்புலங்கா தான் பிடிங்கி வச்சிருக்கா. ஓகே, இப்போ வந்து நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் தோல் எல்லாத்தையும் மழை மழை செய்வோம். ஆ அம்பர்லங்கா யார் அம்பர்லங்கா பிடிங்கிறது?
அதெல்லாம் நான் தான்.
ஏன் பிடிங்க?
கறி வைக்கதான்.
யார் பிடிங்க சொன்னது?
கீதா மாமா.
பொய் தானே. இந்த அம்மா சொல்லையா?
அம்மா சொன்னேனானோ?
யார சொல்ல சொல்லையா?
கள்ளி.
நீங்களே களி போட்டு தான் வச்சிருந்தீங்களா?
கறி போட்டுதான் வச்சுக்கோ.
நாங்கள் வெட்டி போட்டு கழுவ தான் போகிறோம்.
ஓ, நான் கழுவிட்டு வரேன்.
ஓ,
நான் தானே கழுவுறேன். நான் தான் மேல காரி.
நீங்கள் வேலைக்காரியா?
தள்ளுங்க, தள்ளுங்க.
அவ வீடியோ எடுத்த உடனே குறுக்கால போறேன்.
வேண்டாம்.
இது என்ன பல்கா வெட்டினது?
தோலை சீவிட்டேன். ஓ, அதுதான்.
வெட்டினதோ?
ஓ, இதாலே
சரி, இதை கொண்டு கழுவிட்டு வாங்க.
என்ன செஞ்சுட்டு வந்த நீங்க?
கழுவிட்டு வரேன்.
கழுவிட்டு வந்து இதை என்ன செய்ய போறோம்னு சொன்னா, இந்த கரைச்சி தக்காளி சீவம்.
எனக்கு ஒருக்கா
வெட்டினா தானே?
பாப்பம் எப்படி தீவுது?
அம்மம்மா நீங்க இதுல கறி புடிங்க நான் சொல்றா.
ஆ
அம்மம்மா நீங்க இதுல கறி வைக்கிறீங்க, நல்லா இருக்கு, வச்சு பாருங்க.
ஆ ஆ நாங்கள் வைக்கிறோம் என்ன?
ஆனா நீங்க சாப்பிடுறேன் இல்லையம்மா.
ஓ
இது ஓகேயா இல்லாட்டி?
உங்களுக்கு எது கணக்கோ அதன்படி செய்யட்டுமா அம்மா சொன்னா.
கறியா? பப்பாளி பழம் கறி. இப்ப பப்பா பழம் தான் இப்படி கோடு கோடா வெட்டி
ஆ பாப்பா அப்புறம் கத்தி வைக்கணும். கத்தி உங்களுக்கு கையில் எத்தனை நேரம் வெட்டினது?
மூணு தரம்.
வெட்டினே இல்லை மூணு தரம்.
ம்.
இப்ப இப்படி கோடை அடிச்சு, இப்படி பப்பா பழத்தை இப்படி கோடை அடிச்சு, இப்படி இப்படி அடிச்சு, இப்படி வட்டமா.
அடி ம் ம்
அம்மா இப்படிதானே அடிக்கிறாரு.
ஓ ஓ மட்டும்.
இங்க பாருங்க, இப்படி போட்டு இப்படி.
இப்போ நாங்கள் வளர்த்தையும் வந்து மணமாண்டு சீவோம்.
சரி.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கோம். சின்ன வெங்காயம் 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கோம். அதை வந்து நாங்கள் சம்பலுக்கு வந்து வெட்டி போடுவோம். சரியா? சின்ன சின்ன வெட்டி போடுவோம் சம்பல். அம்புருலங்காய் சம்பல், கேரட் சம்பல் மாதிரி சீ போட்டு, தோலை சீ போட்டு, அம்புலங்காய் சீ போட்டு, இப்படி பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் போட்டு சம்பல் போட்டிங்கன்னு சொன்னால் சூப்பராக இருக்கும்.
அம்பர்லங்காசி அம்பர்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை மிளகாயை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணுவோம்.
இந்த மாதிரி எங்கே அந்த மாதிரி
பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். மற்ற வந்து இதில் கொஞ்சமாக தூளும் பால் கொஞ்சம் இருக்குது. இந்த பாலையும் தூளில் உப்பும் இந்த பாலையும் போடணும். ஓகே, போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். சம்பல் ரெடி. ஓகே,
ஓகே.
இது நாங்கள் உப்பு போடணும்.
உப்பு தண்ணி.
உப்பு தண்ணி தான் விட போகிறோம். அதுக்கு என்ன சொன்னால் நக்கி பார்க்கணும். ஓகே, இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் தானே. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். உப்பு காணுமா எல்லாம் காணுமா?
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குது. உப்பு கொஞ்சம் உண்மையாக சம்பளம் வேறு லெவலில் இருக்குது. நீங்களும் வந்து இப்படி அங்கலங்கால சம்பளை போட்டு சாப்பிட்டு பாருங்க. ஓகே, சி பப்பா பழம் வெட்டுவோம். பவித்ராடப்பா பிலாப்பழத்தை தூக்கினவர் அம்மினியை வெட்ட
சரி சாப்பிடும். நான் கேட்போம், நான் கேட்போம் போய்.
எங்க அம்மா பேசித்தான் பச்சை வரோம்.
என் அம்மா பேசினோன்னா விட்டுட்டேன்.
நான் கேட்போம். சரி, நீங்களும் பாருங்க கேட்போம்.
இப்போ இதை வந்து நாங்கள் அந்த உள்ளுக்கு இருக்கிற விதையெல்லாம் போட்டு போட்டு தோலை சீவி வெட்டி கொடுப்போம்.
ஆ
ஓகே, இப்போ வந்து நாங்கள் பிலாப்பழம் என்ன வாயில பிலாப்பழம் பண்ண
மாப்பழம் பப்பா பழம்.
லாப்பழம் இல்லை, பப்பா பழம்.
பாப்பா பழம். இப்போ நான் என்ன தோலை சீவ போகிறேன்னு போகிறேன்.
எப்படி இந்த ஓட்டையெல்லாம் எடுத்துட்டு
அஸ்மி கீதா அம்மாட்ட போய் ஒரு கோப்பை வாங்கிட்டு வாங்க.
கோப்பி ஒன்று வாங்கிட்டு
கோவையிலும் தர முடியாது.
வாங்கிட்டு வாங்க மாச்சி, ஜூஸ் அடிப்போம். ஓகே, இப்படியே வந்து ரெண்டா வெட்டி
ஓ கேட்டுவா.
சானா சானா கியூ ஹால்
தான் மரக்கண்டு வைக்க.
வேல்யூ அளவு மீனா ஒட்டகம்
ஆ
படிக்க சொன்னா படிக்க மாட்டாள்.
வட்டம் கோல் மீனா அரிசி.
சரி, இங்கே கையில் பிலாப்பழம். அம்மா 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 பிலாப்பழமா? சி பால பப்பா பழம் வாங்க கொண்டாங்க. ஓகே, இப்படி சீவி சீவி நாங்கள் இதுக்குள்ள வைப்போம். ஓகே, இப்படி வெட்டிட்டு நாங்கள் வந்து சின்ன சின்ன துண்டுகளாக வந்து வெட்டி கொடுப்போம்.
ஹலோ
அப்போ அவருக்கு ஜூஸ் அடிக்கிறதுக்கு வந்து சுகமாக இருக்கும்.
ஹலோ,
பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏற்கனவே பப்பாசி பழத்தை கழுவி தான் கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். சரியா, இதையும் மட்டும்
உங்களோட முக்கியமான பாயிண்ட் வைக்காம விட்டுட்டு நீங்களும் சாப்பிட்டு.
அதில் அதே போல் வந்து
டேஸ்ட்
இப்படி சாப்பிடும் நல்லா இருக்கும். சரிம்மா.
ஓகே.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் சாப்பிட போகிறோம். சாப்பாடு கோப்பை இருக்காங்க, பசி வந்துட்டு அப்போ நாங்கள் வந்து ஜூஸ் அடிக்கும் போது சாப்பிட போகிறோம். வந்து பாருங்க சாப்பாடு கோப்பை பார்த்தீங்களா? சாப்பாடை எத்தனை இதில் எத்தனை ஐட்டம் இருக்குன்னு சொல்லி பாருங்க. சூட மீன் பொரியல். இது என்ன மீன்?
இது என்ன மீனப்பா?
இது வந்து
ஆ தடக்குழா.
அரக்குடா அரக்குடா.
ஆ, அரக்குலா.
என்ன வித்தியாசமா இருக்கு.
ஆம், அரக்குலா மீன் பொரியல், அரக்குலா மீன் குழம்பு, கீரை வெள்ளைக்கறி, அமிர்லங்கா சம்பல், பிலாக்கொட்டை பொரியல்.
சூட இல்லையா?
சாப்பாடு
சூட
சொல்லுங்க, உங்களை வஞ்சய வேலை செஞ்சுட்டா பாத்தீங்களா?
போட்டு
சூட பொரியல் அவருக்கு நீங்க வஞ்சய வேலை செஞ்சிட்டீங்க. ஓ, சாப்பிட வேணுங்க.
மொத்தம் மீன் தான் சொன்னாங்க.
உங்களை கண்டுட்டு வேணும்னு கேட்கிறேன்.
ஓகே, அப்படி சாப்பிடுவோமா? இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். பசி வந்துட்டு தானே, எங்களோட வேலையே இதானே.
அஸ்மி சாப்பிடலையா?
வாரது ஷாப்பிங் செய்யறதுக்குன்னு வாரது வந்து இங்கே வழியாக சாப்பிட்டுட்டு ஷாப்பிங் போகிறது.
ஏய்
எஸ்.
ஆ
என்ன என்னையும் குடிக்காத.
சொப்பின் இல்ல அஸ்மி, சொப்பிங்.
உங்களுக்கு பிடிக்கும். ம்
எந்த சொப்பினா?
எனக்கு அம்மா நேற்று அப்பா அம்மா விட்ட போனோம் ஆல்பம் கொடுக்க.
ம் ஓ
வரேன்.
அப்ப இதுதான் சுத்தலாம்.
ஆ ஏன்
நான்
ஓகே. ம் அது பிளாக் கலர் சாப்பிடு.
நல்லா இருக்கணும்.
நல்லா சூப்பராக இருக்கு சாப்பாடு. அதோட எங்களோட சம்பளம் நல்லா இருக்கு.
இப்போ அந்த அம்பளங்க காய்க்குதா?
ம் சாப்பிடும் சாப்பிட்டு வந்து உங்களோட தொடர்றோம். சரியா? ஓகே வாங்க. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த பப்பா பழத்தை போட்டு இதுக்கு போட்டு அடிக்க போகிறோம் மிக்சிக்கு. சரியா? தண்ணி விடணுமா இல்லாட்டி
ஏனம்மா சின்ன சின்ன நான் வெட்டணுமோ?
வேணா? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த பப்பா பழசை கொஞ்சம் பெருசாக போட்டோம். அது அவார்டு மிக்சின்றபடியாக அப்படி போட்டுட்டோம். இது வந்து எங்களோட அக்காடை மிக்சி, அதனால் நாங்கள் சின்ன போட்டு அடிப்போம்.
அடிபடுதா?
ஓ ஆனால் கட்டி கட்டியாலும் இருக்குது.
அது அப்படித்தான்.
40 ரூபா தான் மிச்சம்.
காங்க. ஓகே, கொஞ்சம் தண்ணி விடுவோம். இவ்வளோத்தையும் போட்டுட்டா ஓகே, இப்போ வந்து நாங்கள் சீனி போடுவோம். ஓகே, கொஞ்சம் நாங்கள் ஃப்ரிட்ஜுக்கு வைப்போம்.
எனக்குண்டா.
ரித்தி என்னய்யா என்னது?
மேன் சொல்லுங்க.
இல்லை இல்லை, நீங்க இருங்க, நான் எடுக்கல உங்களை.
வட்டம்.
சாப்பிட இல்லை தித்திக்குது.
இந்தாங்க விளையாடுங்க விளையாடுங்க விளையாடுங்க. அப்படி ரொட்டி தண்ணி
எடுத்து சாப்பிடுங்க.
சாப்பிடல ஐயா.
இன்னும் நான் பொம்மை செஞ்சு தரேன், பாம்பு செஞ்சு தரேன் தாங்க. பாம்பு செஞ்சு தரேன் தாங்க. இந்த பாம்பு என்னது? ஆ பாம்பா? பாப்பம் பாத்தீங்களா பாம்பு? குட்டி குட்டி குட்டி.
பாம்பு.
ஆமா பேசாமா. ஷாப்பிங் எல்லாம் முடிஞ்சு அஸ்மி என்ன செய்றீங்க? ஆ சேத்தனை குடிக்கிறீங்களா? வீட்டை போற ஐடியா இருக்கா உங்களுக்கு? வீட்டை போற ஐடியா ஆ இருக்கா?
கிடக்குது காணுமா?
ஓகே. அஸ்மி நீங்க நேற்று வந்தீங்க பெரிய மாடு வலிக்கிட்டு, என்ன கேட்டீங்களா பெரிய மாட்ட?
ஏசி ஒரு கட்டி தாங்க, ஏசி கட்டி தாங்கன்னு கேட்டோம்னா கட்டி தரணும்.
என்னன்னு இவாட எடுவு.
உங்களுக்கு அடிக்கிறது
என்ன அஸ்மி இவ கேட்டிருக்கிறா இரவு ஒலிம்பி சாமத்துல, நான் ஏசிக்க தான் படுக்கிறேன், நான் ஏசி எனக்கு போடு. ஆஸ்மி நீங்க அவ்வளவு பெரிய ஆளோ ஏசில படுக்கிறதுக்கு?
அவ்வளோ பெரியதானே?
அவ்வளவு பெரிய வசதியானாக்களோ நீங்க ஏசில படுக்கிறதுக்கு? ஆ ஏசி போட்டு படுக்கிறதுக்கு நல்ல பழக்கம் என்ன?
நான் அம்மாவோடய படுத்துருவேன் ஏசி போட்டு.
ஆ ஆள பாரு, அவ எங்க போற இடங்கள்ல ஏசி, அவ ஏசி. புறா பவித்ராட அம்மா சொன்னவாவாம் என்ன, பவித்ராட அம்மா சொன்னவாவாம் தாத்தா ஏசி வாங்க போயிட்டே, ஏசி தான் வாங்க போயிட்டே வந்தோடனே குதண்டுவோம்ண்டு. ஓகே ஆக்கள் வாங்க போ.
ஏசி வாங்க போகிறேன் தாத்தா நிக்கிறீங்களா?
எனக்கு தெரிஞ்சிட்டு நீங்க போய். ஓகே நாங்க வந்து வெளிக்கிட்டா.
அப்புறம் நீங்க நாளைக்கு ஃபீல் பண்ணக்கூடாத.
ரித்திக் பாய் சொல்லுங்க. போறோம்
பாய்.
ஸ்விமிங் பூல்ல நான் வீடியோ கால் எடுப்பேன்.
போறோம். அப்பா தந்துடுங்க.
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அபியாக்கு வீடியோ எல்லாம் கூடாது.
அசு
உண்மையாதான்.
அசு நீங்க நினைக்கிறீங்க
அவ்வளோதாங்க.
வேறு வித்தியாசம் உங்களுக்கு நாளைக்கு போகாம
நாளைக்கு நாங்க வருவோம்.
நீங்க வர மாட்டீங்க.
அம்மா அம்மா
சரி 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 பாய் காட்டுங்க போ.
உங்களை அம்மா உடுப்பு தைக்க போறா. வர மாட்டீங்க,
அம்மா, நாளைக்கு பெரியம்மா விட வருவான்.
வர மாட்டீங்க,
ஓ ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா வாசனை என்ன வாசனையா
வர மாட்டீங்க, வர மாட்டீங்க அஸ்மி.
எல்லாம் வாங்கி கொடுத்தது போல,
இருக்கு? எல்லாம் வாங்கி கொடுத்தது எல்லாத்தையும் தான் போய் எடுத்துட்டு பில்லை கொடுத்துட்டு வரேன்.
எடுத்தது போல எல்லாத்தையும்.
நாங்கள் கடையில் நான் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு ஷாப்பிங்கன்னு சொல்லி தான் வந்தாங்க. ஆனால் வந்து வந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை 4 மணிக்கு தான் கூட்டிகிட்டு போனேன் ஷாப்பிங், 5 மணிக்கு. ஆனால் வந்து அஸ்மி நான் 5 மணி தான் கூப்பிட்டேன். அது மட்டும் இங்கே வந்து இருந்து தெரியும் தானே, வீடியோக்களை பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ஆ.
பக்கில் வந்து ஓமா. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மி நேற்று வந்துவா, இன்றைக்கு வர காரணம் என்னன்னு சொன்னால் இங்கே ஏசி இல்லையா அம்மாவாக்கு? ஏசி வேணுமா அம்மாவாக்கு? ஏசி ஆல பாரு.
இந்த தாத்தா ஏசி வாங்க தான் போறேன். நிக்கிறேன்னா நிக்கலாம்.
நாளைக்கு இங்க வருவோம் அம்மா.
நாளைக்கு நாங்க வருவோம். ஓகே ஓ ஓ ஓகே, நாங்கள் இன்றைக்கு வந்து போக போகிறோம்.
ஸ்விம்மிங் பூல் போறாங்க.
அதோட வந்து வீடியோ முடிச்சு கொண்டே போவோம்.
நாளைக்கு வாமா.
ஓ நாளைக்கு வருவோம் சரியா? ஓகே, வீடியோ முடிச்சு கொண்டு போகிறோம். ஷாப்பிங் செஞ்சனா அந்த வீடியோ நீங்கள் நாளைக்கு பாருங்க. அதே போல் வந்து இந்த வீடியோ முடிச்சு கொள்வோமே நான். ஓகே,
இந்த வீடியோ
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க,
அம்மா நான் அனைத்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம எங்கட சேனலுக்கு
மறக்காம உங்களுக்கு எங்களோட சேனலுக்கு, யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப்.
ஹாய் ஹலோ வணக்கத்துக்கு நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே, SSA vlog வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும். நான் உங்களை சதி வா உங்களை பாய். இன்னொரு ஆளை காட்டுவோம். ஓகே, இப்போ பாத்தீங்கன்னு சொன்னா என்னன்னு சொன்னா பவித்ராட அப்பா என்னைய கொஞ்சம் பெருமைப்படுத்துறாரு. என்னன்னு சொன்னாவா, நான் நல்லா கதைக்கிறேன். நாம் என்னன்னு சொன்னவர் எங்கேயோ போய் வகுப்படுத்தணும் சொன்னா என்ன
எங்க
காலப்படி போன கூட போட்டு.
ஆளை காட்டல எனக்கு நாள் படுத்துருக்கிறேன் பாருங்க. பெருமைப்படுத்தி படி சொல்றேன். காய பத்தி வாங்க போறோம்.
இல்ல சொன்னார், இவள் எங்க போய் வகுப்படுக்கிறவளோ கதைக்கிறதுக்கு சொல்லி போட்டு.
கதைக்கிறேன் எப்படி நான் நல்லா கதைக்கிறேன் சொல்லி போட்டு நைஸா வீடியோக்கு மழுப்புறேன். ஆள் நின்று நாங்க வீடியோ எடுத்துக்கொண்டு கேட்க பின்னால் நின்று இப்படி என்றது இப்படி என்றது.
அதையும் நாங்க உங்களுக்கு இன்னொரு தரம் காட்டுறோம்.
இன்னொரு நாளைக்கு நாங்க தெரியாம வீடியோ எடுத்து காட்டுறோம். பாவம் தான் வீடியோ எடுக்கிறோம் வேற இனி நாங்க எடுத்து காட்டுவோம் சரியா? ஓகே, போயிட்டு வரேன். பாய்.
பாய்.